உடும்பை கொண்டு மதில் ஏறி அரண்மனைக்குள் புகுந்து விடுகிறது ஒரு உருவம். காவலாளிகளின் உஷார் ஒலிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஓ! எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உளவு தகவல் இங்கிருந்து வலதுபுறம் செல்ல வேண்டும். அங்கேதான் ஒரு காவலாளி நின்று கொண்டிருந்தான். அவனை தாக்கிவிட்டு செல்லலாமா? யோசித்தவன் சற்று பொறுமை காப்பதென முடிவெடுத்தான். இதோ அந்த காவலாளி அந்த பக்கம் செல்கிறான். சரியான சந்தர்ப்பம், சென்று விடலாம் என விரைந்தவன் இன்னொருவன் வந்ததை பார்த்து சரேலென வேறொரு அறைக்குள் புகுந்தான். அங்கே இளவரசி ரத்னமாலா தூங்கிக் கொண்டிருந்தாள். பேரழகி. ஒரு கணம் அழகில் மயங்கி நின்றவன் ஒரு வழியாக சுதாரித்துக் கொண்டான். இங்கிருந்து உடனடியாக வெளியேற வேண்டும். அடுத்த அறையில்தான் கஜானாவின் ரகசிய அறையும் அதன் விசையும் இருக்கிறது. விடிவதற்குள் முடிந்த மட்டும் மூட்டை கட்டி வெளியேற்றிவிட வேண்டும் என நகர்ந்தவன் எதிர்பாரா விதமாக இருட்டில் பழரச கோப்பைகளை தட்டிவிட்டு விடுகிறான். ரத்னமாலா எழுந்து விட்டாள். கத்த முற்பட்டவளை வாயை அடக்கி விடுகிறான். கத்தினால் சங்கர்படும் இளவரசி,
பெண்களிடம் வீரம் காட்டும் நல்ல ஆண்மகன்.
நான் உங்களிடம் நான் ஆண் என்பதை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை.
ஓ, இந்த மாவீரனுக்கு அர்த்த ஜாமத்தில் பெண்கள் இருக்கும் இடத்தில் என்ன வேலை?
நான் வந்தது பெண்ணை நோக்கி அல்ல, பொன்னை நோக்கியே வந்தேன். மாயாவி என உங்களால் அழைக்கப்படும் கள்வன் கஜமுகன் நானே.
அட கொள்ளைக்காரனா, என்ன தைரியம்! அங்கே இங்கே என கை வைத்து கடைசியில் அரண்மனையிலேயே கொள்ளையிட வந்திருக்கிறாயா? உனக்கு பைத்தியமா? நீ உயிருடன் போவது முடியாத காரியம்.
அது என் கஷ்டம் இளவரசி, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றவாறு அவளை கட்டி வாயில் துணி வைத்தான். கொள்ளை லாப வணிகர்களிடம் கொள்ளையடித்து வசதியற்றவர்க்கு கொடுத்து வந்தேன். போதவில்லை, மக்களிடம் வரி என்ற பெயரில் நீங்கள் கொள்ளையடிக்கும் பணத்தை எல்லாம் எடுத்து திரும்ப மக்களிடமே ஒப்படைக்க வந்திருக்கிறேன். உங்களின் அராஜக போக்கை ஒழுங்காக மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லையேல் மக்களின் புரட்சியில் இந்த அரண்மனையே தீக்கிரையாகும். ரத்னமாலா இப்போது கஜமுகனை பார்க்கும் பார்வை வேறு மாதிரியாக இருந்தது. அவன் சென்று விட்டான். திடீரென காவலாளி யாரோ கத்தும் சத்தம் கேட்டது. கொள்ளையன், கொள்ளையன், பிடியுங்கள் அவனை! அகப்பட்டு கொண்டானா? வெளியே நிறைய காலடி ஓசைகளும் அபாயமணியும் அடிக்க அரண்மனை கலவரமாகியது. கஜமுகன் சாதுரியமாக செயல்பட்டு சுவரோடு சுவராக நின்று கொண்டு ஒரு சாளரத்தின் மேல் பக்கம் நின்றவாறு பக்கத்தில் உள்ள மாடத்தின் மேல் குதித்தான். அதோ மாடத்தின் மேல் இருக்கிறான். அம்புகள் பாய்கிறது அவன் மேல். லாவகமாக தப்பித்தவன் படிகள் வழியாக கீழிறங்கி பக்கத்தில் இருந்த மதில் மேல் ஏறி தாவிவிட்டால் வெளியே காத்திருக்கும் நம் ஆட்களுடன் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தவாறு ஓடியவன் கால்கள் தடுக்கி உருண்டான். இருட்டில் ஒன்றும் புரியவில்லை. படிகளில் ஏதோ ஒன்று உடைந்திருக்கிறது. அவனை உள்ளே இழுத்து கொண்டு விட்டது. அந்த அரண்மனை இவ்வளவு பாழ்பட்டிருக்க வாய்ப்பில்லையே என சந்தேகம் ஒரு பக்கம். அப்படியே மெல்ல மயங்கி சரிந்தான். சற்று நேரத்தில் மீண்டும் கண் விழித்தவன், அட, நாம் இன்னும் இங்கேதான் இருக்கிறோம், ஏன் காவலர்கள் வரவில்லை, இது என்ன இடம் என்று ஒன்றும் புரியவில்லை. தட்டு தடுமாறி எழுந்து அந்த இருட்டிற்கு கண்களை பழக்கியவாறு அந்த இடத்தை கணிக்க பார்த்தான். அந்த இடம் கிட்டத்தட்ட கைவிடப்பட்டதாகவே தோன்றியது. எங்கும் தூசியும் பாசியும் படிந்து போய் வெகுகாலம் மனித நடமாட்டமற்ற இடம் என்று தெரிந்தது. அரண்மனையில் இப்படிப்பட்ட இடமா? ஏதோ பாழடைந்த வனாந்தரத்தில் இருக்கும் கோட்டை போல உள்ளது. இங்கிருந்து மேலே செல்ல வழி இல்லை, கீழே தான் செல்ல வேண்டும். படிகளில் இறங்கினான். அது வேறு ஒரு அறைக்கு சென்றது. அந்த அறையில் விசித்திரமான எழுத்துக்களும் ஆங்காங்கே நட்டு வைத்த சூளங்களும் ரட்சைகளுமாக இருந்ததை பார்த்து முதன்முறையாக கஜமுகனுக்கு முதுகுத்தண்டில் சிலிர்த்து எதுவோ செய்தது. சட்டென கிரகிக்கும் அவனது கொள்ளையனின் மூளை காவலர்கள் வராததன் பின்னணி இதுதான் என்பதை உணர்ந்தான். அரண்மனைக்கு உள்ளேயே இப்படி ஒரு அமானுஷ்யமா? உரியவர்களே உள்ளே வர பயப்படும் ஒரு இடத்தில் தான் நான் மாட்டிக்கொண்டிருக்கிறேனா? அடுத்து நடக்கப் போவது என்னவோ? முதலில் இங்கிருந்து தப்பித்தாக வேண்டும். சுற்றுமுற்றும் பார்த்தான். மந்திர எழுத்துக்களின் ஊடே சில குறிகள் இருப்பதை பார்த்தான். ஆஹா, இது ரகசிய குறியீடு. எங்கோ ரகசிய அறை இங்கு உள்ளது. காட்டுமுனீஸ்வரா என தன் குலசாமிக்கு நன்றி கூறினான். குறியீட்டின்படி வலதுபுறம் சென்று ஏதும் வித்தியாசமாக தென்படுகிறதா என கவனமாக பார்த்தான். ஆம், சுவரில் உள்ள கற்களின் ஊடாக வித்தியாசமாக ஒரு தாமரையின் படம் வரைந்த கல் இருந்தது. சூட்சுமம் அதுதான். அதனை பலம் கொண்ட மட்டும் வலது இடது என அசைத்து பார்த்தான். அசையவே இல்லை. பலம் முழுக்க திரட்டி அழுத்தியும் பார்த்தான். ஏதோ ஒரு சத்தம். படிகளில் ஏதோ உருண்டோடியது போல் உள்ளது. ஆம், ஏதோ பாதை திறந்து விட்டிருக்கிறது. மேலே இருந்த பொருள் அதன் வழியாக உருண்டோடுகிறது. அந்த பக்கம் சென்று பார்த்தான். படிகள் கீழே இறங்கியது. இறங்கினான். அதோ அங்கு ஒரு அழகிய கண்ணாடி ஜாடி பார்க்கவே கண்களை பறித்தது. எத்தனை வண்ணங்கள்! எதையுமே யோசிக்கவில்லை. அதை கையில் எடுத்ததும் அவன் அங்கம் முழுக்க சிலிர்த்தது. நெஞ்சு படபடத்தது. வயிற்றில் ஏதோ பிசைவது போல, தலை சுற்றுவது போல இப்படியெல்லாம் இருந்தது.
மாயா
என்ற சத்தத்தில் பதட்டமாகி அந்த கண்ணாடி ஜாடியை தவறவிட்டான். உடைந்து தூளானது. அடுத்த கணம் அங்கே குடலை பிடுங்கும் துர்நாற்றம். அது சரியாக சொல்லப்போனால் பிணவாடை. உணர்ந்து கொண்டான். ஏதோ அமானுஷ்யத்தை கிளப்பி விட்டுவிட்டோம். எதிரே தெரிந்த வழியில் முடிந்த மட்டும் ஓடினான். ஆனால் அவனை யாரோ துரத்துவது மட்டும் நன்கு அவன் புலன்களுக்கு தெரிந்தது. திரும்பி பார்க்காமல் ஓடினான். மன்னன் காத்தவராயன் அறை. பாழாய்ப் போன கொள்ளையன் இருக்கும் தங்கம் வெள்ளியை அள்ளிச் சென்றிருந்தால் கூட பரவாயில்லை. அந்த பாழ் மண்டபத்துக்குள்ளா நுழைவான்? இன்னும் வெளியே வரவில்லை. இது எனக்கு பெரும் கலவரத்தை உண்டு செய்கிறது. அவன் அங்கே இறந்துவிட்டால் கூட பரவாயில்லை. எதையும் எழுப்பித் தொலைத்தால் சமாளிப்பது எங்ஙனம்? அமைச்சரே, கேடுகாலத்தை விலை கொடுத்து வாங்கியது போல இந்த கொள்ளையனால் இந்த அக்கிரமம் வேறா? சொல்லிக் கொண்டிருக்கும் போதே காவலர்கள் தலைதெறிக்க ஓடி வருகிறார்கள். அரசே, நம் கோசாலையில் இருந்த பசுக்கள் எல்லாம் ரத்தம் கக்கி இறந்து விட்டன.
ராஜ்யத்தின் அழிவு பசுக்களில் இருந்துதான் காத்தவராயரே. இனி வரும் காலம் மிக மிக கடுமையாக இருக்கப் போகிறது. கால சுழற்சியில் மீண்டும் நாம் ஆரம்பத்திற்கே வந்துவிட்டோம். அவளை இனி நிறுத்த முடியாது. அடுத்து செய்வதென்ன என ஆராயாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறீர். வனமுனி எப்போதோ இறந்து விட்டான். அவளின் சிஷ்யனான குட்டிமுனியை கூப்பிட்டு பார்க்கலாம். நிற்காமல் செல்லுங்கள் என்றான் காத்தவராயன். ஓடிக்கொண்டிருந்த கஜமுகன் வெளியே செல்வதற்கு பதிலாக இளவரசி ரத்னமாலா இருக்கும் அறைக்குள் வந்துவிட்டான். எப்படி என்று தெரியவில்லை. அவள் இன்னும் வாயில் துணியும் கட்டுகளுடனுமே இருந்தாள். பார்க்க பாவமாக இருந்ததால் கஜமுகன் அருகில் வந்து, பாருங்கள் இளவரசி, நீங்கள் கத்தினாலும் பரவாயில்லை, நான் உங்களை விடுவித்து விட்டு போகிறேன் என்று கட்டுகளை அவிழ்த்து விட்டு சென்று விடுகிறான். ரத்னமாலாவின் முகம் இப்போது மெல்ல மெல்ல குரூரமாக மாறிவிட்டிருந்தது. எதையுமே அலட்சியமாக கருதும் காத்தவராயன் முகம் பயத்தை வெளிக்காட்டாமல் இருந்தாலும் கண்களில் வெளிப்பட்டு கொண்டிருந்தது. அவள் வெளிவந்து விட்டாளா? அவளின் அதகலம் அன்றைய நாளில் அவன் கண்களில் முன் நிழலாடியது. இரவு பொழுது முழு நிலா காய்ந்து கொண்டிருக்கிறது. நில ஒளியில் அந்த கருங்கடலின் நீர்த்திவளைகள் வைரங்களாய் மின்னிக் கொண்டிருந்தது. அதில் அந்த பாய்மரக் கப்பல் எங்கோ பயணித்துக் கொண்டிருந்தது. கயல்விழி, நீ இன்னும் தூங்கவில்லையா?
எப்படி தூக்கம் வரும் மாயா? என் தந்தையை கொன்று குறுக்கு வழியில் அரண்மனைக்குள் புகுந்து நரிபோல் அல்லவா நம்மை வேட்டையாடினான் அந்த காத்தவராயன். தப்பி பிழைத்து உயிருள்ள ஜடம்போலே இந்த கடல் மேல் மிதந்து கொண்டிருக்கிறேன்.
கலங்காதே கயல்விழி, சதியை சதியால் தான் முறியடிக்க வேண்டும். நேர்மையாக போரிட்டால் அதில் ஒரு வீரன் கையால் மரணமென்றால் இன்பத்தோடு எதிர்கொள்ளலாம். ஆனால் பேடிகள் போலே கொள்ளைப்புற கொள்ளையர்களால் கொல்லப்பட்டால் அது நம் உயிருக்கு அல்லவா இழுக்கு. நாம் பதுங்குவது பாயத்தான். இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போதே அவர்களின் கப்பலை இன்னொரு கப்பல் வந்து இடித்தது. அட, யாரது? இருவரும் திடுக்கிட்டு பார்த்து கொண்டிருக்கும் போதே இரு கப்பல்களும் இணைக்கப்பட்டு அவர்களின் கப்பலுக்குள்ளே யாரோ சிலர் பிரவேசித்து விட்டனர். யாரது என்றான் மாயன். பாயும் புலியே, நான் தான் காத்தவராயன். புலி ஒன்று என்னை பார்த்ததும் ஓடி வந்து விட்டது. அதன் வாலை பிடித்து இழுத்து போகவே நான் வந்தேன்
சை துஷ்டனே, எட்டி நில். முதலில் என் வாளுக்கு பதில் சொல்
என்று சீறினாள் கயல்விழி. தளபதி விக்ரமனோ, காதலனை காக்க வேண்டுமென்றால் காத்தவராயர் கரம் பற்றி விடுங்கள் தேவி.
வீணர் கூட்டமே, குள்ளநரிகள் சூழ்ந்து கொண்டு சிங்கத்தை வீழ்த்த பார்த்ததாம். வாய்ப்பச்சு வீரர்களே, எடுங்கள் உங்கள் வாளை. கூட்டம் துணைக்கு வந்திருப்பதால் தான் உங்களுக்கு தைரியம். எனக்கு துணையே தைரியம்தான். வாருங்கள், ஒரு கை பார்த்து விடலாம்.
கயல்விழி, நாங்கள் உனக்கு வாழ வழி சொல்கிறோம், நீயோ சாக வழி தேடுகிறாய். கொஞ்சம் யதார்த்தத்தை உணர்ந்து கொள் கயல்விழி. பாவம் உன் காதலன் மிக கொடூரமாய் செத்து விடுவான். <laughs> உன்னை பெண் கேட்டு வந்த காத்தவராயனை அளவுக்கு மீறி அவமானப்படுத்தியதை கூட மன்னிக்க தயாராகிவிட்டார். அவரது ஆசையை பூர்த்தி செய்துவிடு. சொர்க்க வாசலை திறந்து கொள். இன்றேல் நரகத்தின் கொடூர வாசல் திறந்து கொள்ளும். எச்சரிக்கை தேவி.
மானங்கெட்டவர்களே, விடியும் வரை இப்படியே பேசிக்கொண்டுதான் இருக்கப் போகிறீர்களா?
அடுத்த கணம் எதிர்பாராவிதமாக வனமாயனின் கழுத்தில் கயிறு போடப்பட்டு மேலே தூக்கப்படுகிறான். அந்த பாய்மரக்கப்பலின் உயரத்தில் இழுக்கப்பட்டு ஊசலாடி கொண்டிருந்தான்.
மாயா!
கண்களில் கண்ணீருடன் பார்க்கிறாள் கயல்விழி. வனமாயனை தொங்கவிட்ட கயிற்றின் மறுமுனையை பிடித்தபடி விக்ரமன் நின்றிருந்தான். வனமாயனின் துடிப்பு அடங்கிக் கொண்டிருந்தது. ஒரு முடிவுக்கு வந்தவளாக வாளை எடுத்தாள். இந்த பேரழகை மீன்கள் கடித்து குதறுவதற்காய் இறைவன் படைத்தான்.
ஆம், இனி இங்கே ஆண்கள் யாரும் இல்லை என்பதற்காகவே மீன்களுக்கு கொடுக்க துணிந்தேனடா.
சண்டை நடக்கிறது. வேறு வழியின்றி காத்தவராயன் ஒரு கட்டத்தில் கயல்விழியை கொன்று விடுகிறான். பேரழகியே, இப்போதும் உன்னை கொல்வது என் நோக்கமல்ல
ஆனால் கேட்டுக்கொள் காத்தவராயா, உன்னை கொள்வதுதான் என் உயிரின் உச்சபட்ச லட்சியமே. உன்னை விடமாட்டேனடா. உன் அரசு வீழும், உன் சந்ததி அறுந்து போகும், உன் அரண்மனை பேய்கள் நடமாடும் சுடுகாடாகும். உன்னையும் உனக்கு துணை என்றிருப்போரையும் அனைவரையும் பழி வாங்குவேனடா. இது நான் வணங்கும் பூரணி மாதா மீது ஆணை.
என்றவாறு கப்பலின் விளிம்பில் நின்று அப்படியே மல்லாந்தபடி கடலுக்குள் வீழ்ந்தாள். அந்த கடலில் அவளது கூந்தல் விரிந்து அலைகள் போலானது. பார்க்க காளியின் தலைவிரி கோலம் போல உள்ளது.